குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Congress கட்சியானது அதனுடன் இணையும் ஒவ்வொரு கூட்டணி கட்சிகளையும் தோல்வியை நோக்கி இழுத்து கொண்டு செல்கிறது. காங்கிரசுடன் இணையும் எந்த ஒரு பிராந்திய கட்சியும் முடிவுக்கு வந்துவிடும். இது விரைவிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தெரிய இருக்கிறது. இன்று பீகாரில் இந்திய தேசிய காங்கிரஸ் ஒற்றை இலக்க இடங்களை பெற்றுள்ளது. இது மூழ்கி அதன் கூட்டணி கட்சிகளையும் அதனுடன் சேர்ந்து மூழ்கடிக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓரு வரை புதுச்சேரியில் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியின் தவறான ஆட்சியை மக்கள் இன்னும் மறக்கவில்லை. வி நாராயணசாமி மற்றும் வைத்திலிங்கம் தலைமையிலான ஊழல், சட்டமின்மை மற்றும் தவறான நிர்வாகம் இன்னும் மக்களின் நினைவில் தெளிவாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வழிகாட்டுதலுடன் முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்களும் தலைமையில் செயல்பட்டு வரும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் நல்லாட்சி புதுச்சேரியை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் சென்றுள்ளது. பீகார் மாநில மக்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் தேசிய ஜனநாயக தளம், ராஷ்டிரிய ஜனதா தளம் ஆகியவற்றின் தவறான ஆட்சியை மீண்டும் திரும்ப விரும்பவில்லை. அதே போல புதுச்சேரியிலும் மக்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் திமுக கூட்டணியின் ஆட்சியை மீண்டும் காண விரும்பவில்லை என்பதைத்தான் இது முன்னோட்டமாகத்தான் இந்த நிகழ்வு காட்டுகிறது. தமிழ்நாட்டில் இந்திய கூட்டணியை இந்திய அலையன்ஸ் மக்கள் நிராகரித்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிகாரத்தை அளித்து வருகின்றனர். பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் தனது கட்சி கூட்டம் கட்சி கூட்டணி கட்சிகளுடன் முழுமையான ஒற்றுமையுடன் செயல்பட்டு வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற பீகார் மாநில சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு மிகப்பெரிய கட்சியாக பாஜக இருந்த போதும் நிதிஷ்குமார் முதலமைச்சராக நியமிக்கப்பட்டார். இந்த தேர்தலிலும் திரு நிதிஷ்குமார் அவர்களின் தலைமையிலும் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் வழிகாட்டுதலுடன் கீழும் இது நடைபெற்றது. மக்களே, நீங்கள் வந்து ஊடக நண்பர்கள் எல்லாம் ஒன்று தெளிவுபடுத்த வேண்டும். எப்போதும் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்கு அந்த மரியாதை கொடுத்து தன்னை விட அதிகமாக கூட்டணி கட்சிகள் கூட ஆட்சியிலே வெற்றி பெற்றாலும் கூட சொன்ன வார்த்தையை நிறைவாக நடத்தி கொடுக்கிற பெருமை நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு நிச்சயம் உண்டு. கூட்டணி தர்மத்தை மிகவும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான கட்சி இந்திய தேசத்தில் இருக்கிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி தான். ஒன்று தெரியும், நம்ம வந்து நம்மளுடைய எதிர்கட்சி தலைவர் சிவா அவர்களும் நம்மளுடைய வைத்திலிங்கம் ஜி அவர்கள் கூட ஏதோ ஜேசிஎம் கட்சி நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியின் பி கட்சி பி பி அணி என்று சொல்வது போலவே தவறான ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஒருபோதும் இந்த கள்ள கூட்டணி எங்களுக்கு எப்பொழுதுமே ஒவ்வாத காரியம். நாங்கள் சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம். அந்த வகையிலே நாங்கள் ஒருபோதும் ஜேசிஎம்ஐ ஆதரித்ததும் இல்லை, ஆதரித்து பேசியதும் இல்லை. நாங்கள் இந்த புதுவையிலே மிகச் சிறப்பான ஒரு என்டிஏ அரசாங்கத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நிறுவதற்கான முயற்சியை தான் மேற்கொண்டிருக்கிறோம். நாங்கள் எந்தவித தவறான ஒரு சக்திகளை தமிழ்நாட்டிலிருந்து கொண்டு வந்து இங்கு திணிப்பது எங்களுடைய வேலை இல்லை. ஆகையால் பாரதிய ஜனதா கட்சி தெளிவான கூட்டணியோடு தன்னுடைய கூட்டணி கட்சிகளுடைய உணர்வுகளை மதித்து ஒரு சிறப்பான ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கொடுப்பதற்காக முன்னெடுத்து சொல்கிறோம். இப்பொழுது எப்படியெல்லாம் இந்த எஸ்ஐஆரை தவறான பொய் பிரச்சாரம் செய்து இந்த மக்களை திசை திருப்ப முயற்சித்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ஏதோ எஸ்ஐஆர் என்பது இப்பொழுதுதான் நடந்தது மாதிரியும் இதற்கு முன்பு எட்டு முறை நடைபெற்றிருக்கிறது. இந்த எஸ்ஐஆர் என்பது ஒன்னே ஒண்ணுதான், நாம வந்து இறந்தவர்களுடைய ஓட்டை எடுக்க விரும்புகிறோம். அது மட்டும் இல்ல, வெளியில வந்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலே இங்கு இருப்பவர்களை அவர்களுக்கு ஓட்டுரிமை அளிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, நம்ம தவறான இரண்டு இடத்தில் வேறு ஒரு இடத்தில் ஓட்டுரிமை, மறுபடியும் புதுவையிலும் ஒரு தடவை ஓட்டுரிமை வைத்திருக்கிற நிலைப்பாடை நீக்க வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியோட கொள்கை. இதில் எந்த விதத்திலையும் நாங்கள் தவறான இலக்கை நோக்கி போவதில்லை. இவர்களுக்கு ஏன் இவ்வளவு பதட்டப்படுகிறார்கள் என்பதே எங்களுக்கு தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா, நாங்க அதாவது மக்கள் எல்லாம் மிகப்பெரிய விழிப்புணர்ச்சியோட இருக்கிறார்கள். ஆனால் நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் நம்மளுடைய எதிர்கட்சி தலைவர் சிவாஜி அவர் சிவா அவர்களும் ஏதோ கம்பி கட்டுற கதையெல்லாம் மக்களிடம் உருட்டி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் உருட்டுவது மக்களுக்கு தெரியும், ஜனங்களுக்கு இது எப்படி விழிப்புணர்ச்சியோட எஸ்ஐஆரை ஹேண்டில் பண்ணுவது என்பது தெரியும். அதன் வேட்பாளர்களை அதாவது வாக்குச்சீட்டில் எப்படியெல்லாம் நம்மளை என்ட்ரு பண்ண வேண்டும் என்பது மக்களுக்கு தெளிவாக தெரியும். இன்னைக்கு கம்ப்யூட்டரை மிகவும் சிறப்பான முறையிலே கையாளக்கூடிய சக்தி நம்மளுடைய மக்களிடம் இருக்கிறது. ஒரு காலத்திலே நம்மளை வந்து எப்படி இன்டர்நெட் அதாவது எப்படி இன்டர்நெட் எல்லாம் இல்லாத இடத்துல போய் ஜிபே எல்லாம் வேலை செய்ய போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம கண் கூட பார்க்கிறோம், இளநீர் கடையிலையும் டீ கடையிலையும் இந்த சாதாரண மக்கள் கூட இந்த ஜிபேயை யூஸ் பண்ணுவதை நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆகையால் இவர்களுடைய பொய்யும் புரட்டும் எடுப்படாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மிகப்பெரிய ஒரு கூட்டணி கட்சியை, கூட்டணி ஆட்சியை நாம் நிறுவுவோம் என்று நம்மளுடைய புதுவையினுடைய மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். உலகம் முழுவதும் இன்னைக்கு கூட பேப்பர்ல பார்த்தோம், அமெரிக்காவில் இருக்கிற மக்கள் எல்லாம் இந்தியாவில் இருக்கிற பாரத பிரதமர் போல் ஒரு ஜனாதிபதி எங்களுக்கு வேண்டும் என்று அங்கே அமெரிக்காவில் குரல் கொடுப்பது உங்களுடைய டிவி பார்க்கிற அத்தனை மக்களுக்கும் தெரியும். நீங்கள் நியூஸை போய் பாருங்க, எப்படியெல்லாம் ஒரு பல நாட்டோடு ஒற்றுமையாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான தலைவர் நம்மளுடைய இந்திய தேசத்திலே நம்மளுக்கு பாரத பிரதமராக கிடைத்திருக்கிறார். ஒபாமா அவர்கள் கூட சொன்னார்கள், நீங்கள் முன்பு காங்கிரஸில் கண்ட பிரதமர் அல்ல, இப்ப இந்தியாவை ஆள்வது நம் நரேந்திர மோடி என்ற ஒரு ஒப்பற்ற தலைவர், அற்புதமான வளர்ச்சி கொண்ட ஒரு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். ஆகையால் ட்ரம்ப் அவர்கள் தயவு செய்து பழைய இந்தியாவாக நினைக்காமல் இந்தியாவினுடைய வல்லகம் வல்லமத்தன்மையும் அவர்களுடைய பொருளாதார ஸ்திரத்தன்மையும் உலகுக்கு எடுத்துக்கூடிய அருமையான ஒபாமா என்ற பிரசிடென்டே நம்மளுடைய ட்ரம்புக்கு ஆலோசனை சொன்னார். அதுபோல் ஒப்பற்ற ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, நம்மளை உள்துறை அமைச்சர் அவர்கள் இங்கு புதுவையில் வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்த பிறகு எவ்வளவு வேலை வாய்ப்பை உருவாக்கி ஏறக்குறைய ஐயாயிரம் பேர்களுக்கு நேர்மையான முறையிலே நம்மளுடைய வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கிறோம். நம்மளுடைய மக்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த அதாவது பிற்போக்கான காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஒருவித வேலை வாய்ப்பு இந்த புதுவையில் கண்டிப்பாக கொடுக்காது. இவர்களை மீண்டும் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு நம்மளை பின்தள்ளி கொண்டு சென்று விடுவார்கள். மக்கள் விழிப்புணர்ச்சியோடு இருந்து இந்த என்டிஏ அரசாங்கத்தை கொண்டு வந்து மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்திலே எப்படி பீகார் மக்கள் விழிப்புணர்ச்சியோடு இருந்து இவர்களுடைய பொய் பிரச்சாரத்தை எல்லாம் புறந்தள்ளி வெற்றியடை செய்தார்களோ, அதுபோல் நீங்களும் புதுவை மக்களும் ஊடக நண்பர்களும் உண்மையை மக்களிடம் வெளிச்சமாக சொல்லி இந்த எஸ்ஐஆர் என்பதற்கு ஏன் தான் இப்படி பொய்யான தகவலை சொல்லி திரிகிறார்கள் என்பது தெரியும். இதை பொது ஒரு காலம் படித்த மக்கள் யாரும் அவர்களுடைய விமர்சனங்களை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மற்றபடி எங்களுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் ஏதாவது கேள்வினா பதில் சொல்வார். அவர் முடிச்ச அவர் முடிச்ச உடனே பேச.
இன்றைக்கு பீகார் மாநிலத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பீகார் மக்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அந்த மக்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல அந்த வெற்றிக்கு பாடுபட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி, ராஷ்டிரிய ஜனதா தளம், நிதிஷ்குமார் கட்சியுடைய இருக்கின்ற நம்முடைய கட்சியுடைய பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட கூட்டணி கட்சியுடைய அத்தனை கட்சியுடைய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு பீகார் மக்கள் ஒரு தெளிந்த சிந்தனையோடு இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். ஏனென்றால் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி மத்தியிலும் அதே போல பீகார் மாநிலத்திலும் இரட்டை என்ஜின் சர்க்கார் என்று சொல்லக்கூடிய ஆட்சி இன்றைக்கு தொடர்ந்து மரியாதைக்குரிய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவருடைய தலைமையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சி பல்வேறு நிலைகளிலே மக்கள் நலத்திட்டங்களை தொடர்ந்து நிறைவேற்றியதனுடைய விளைவு, அதன் மீது நம்பிக்கை வைத்து மீண்டும் பொய் பிரச்சாரங்களை முறியடித்து மக்கள் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். குறிப்பாக Congress கட்சியுடைய தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் எஸ் ஐ ஆர் இன்றைக்கு வாக்காளர் திருத்த பட்டியலின் மீது பல்வேறு புகார்களை, பொய் புகார்களை மக்கள் மத்தியிலே எடுத்து சொன்னார். குறிப்பாக வாக்கு திருட்டு, ஓட்ஷோர் என்று சொல்லி மக்களை திசை திருப்பி அதன் மூலம் வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று பகல் கனவு கண்டு கொண்டிருந்தால் அவற்றையெல்லாம் பீகார் மக்கள் நிராகரித்திருக்கின்றார்கள். அதன் விளைவாகத்தான் இன்றைக்கு இருநூறுக்கு அதிகமான இடங்களில், இருநூத்தி நாற்பத்தி மூன்று இடங்களிலே இருநூறுக்கு அதிகமான இடங்களிலே தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் இன்றைக்கு அதிக பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழலிலே மக்கள் இன்றைக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் எந்தெந்த மாநிலங்களை எல்லாம் ஆட்சி புரிகின்றதோ அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கின்றது. அதனால்தான் ஒரு முறை இல்லாம தொடர்ந்து ஆட்சி அமைக்கின்ற ஒரு சூழல் நீங்க அனைத்து மாநிலத்திலும் நீங்கள் பார்க்க முடியும். உதாரணமாக இன்றைக்கு குஜராத் மாநிலத்தில் இன்றைக்கு ஆறாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்திருக்கின்றது. அதே போல இன்றைக்கு பீகார்ல இன்றைக்கு தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் மரியாதைக்குரிய நிதிஷ்குமார் அவருடைய தலைமையிலே இன்றைக்கு ஆட்சி அமைத்திருக்கின்றது. எங்களுடைய தலைவர் அவர்கள் சொன்னதை போல எங்களுடைய கூட்டணி கட்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய நிதிஷ்குமார் அவர்கள் சென்ற தேர்தலிலே குறைந்த சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருந்தாலும் கூட, பாரதிய ஜனதா கட்சி அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருந்தாலும் கூட, முதலமைச்சராக மரியாதைக்குரிய நிதிஷ்குமார் அவர்களைத்தான் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு தேர்ந்தெடுத்தார்கள். இன்றைக்கு பீகார் மாநிலத்தினுடைய வெற்றி இன்றைக்கு பாரத பிரதமர் அவர் நரேந்திர மோடி அவர்கள் மீதும் நம்முடைய மரியாதைக்குரிய நிதிஷ்குமார் அவர்கள் மீதும் வைத்திருந்த நம்பிக்கை இன்றைக்கு வாக்குகளாக மாறி இந்த அரசாங்கம் வந்தால் நமக்கு நம்பிக்கையாக இருக்கும், நம்முடைய நலத்திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் பொய்யான வாக்குறுதிகளை மக்களிடத்திலே தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். ஒருபுறம் ராகுல் காந்தி அவர்கள் ஓட்டு திருட்டை முக்கியமாக பிரதானமாக வைத்து பிரச்சாரம் செய்தார். தேஜஸ்வி யாதவ் அவர்கள் இன்றைக்கு அதிகப்படியான வாக்குறுதிகளை, வீட்டுக்கு ஒருவருக்கு நாங்கள் வேலை கொடுப்போம், நாங்கள் மகளிருக்கு இந்த சலுகை திட்டங்களை கொடுக்கின்றோம், இப்படி பல்வேறு விதமான கவர்ச்சி திட்டங்களை பொய்யான வாக்குறுதிகளை மக்களிடத்திலே கொடுத்தார்கள். அந்த பொய்யான வாக்குறுதிகள் எல்லாம் இன்றைக்கு அடிபட்டு இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி மீது இன்றைக்கு இந்த மக்களுடைய நம்பிக்கையினுடைய வெளிப்பாடுதான் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடிய அளவிற்கு இருநூறுக்கு அதிகமான இடங்களை இன்றைக்கு நம்முடைய பீகார் மாநிலத்திலே கொடுத்திருக்கின்றது. அதை போலவே நம்முடைய புதுவை மாநிலத்தில் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி மரியாதைக்குரிய என்ஆர் அவருடைய தலைமையிலே இன்றைக்கு சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் எங்களுடைய கூட்டணியே வெற்றி பெறும். அதற்கான அத்தனை விதமான வேலைகளையும் எங்களுடைய அரசின் சார்பாக, கட்சியின் சார்பாக நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். புதுவை மாநில மக்களுக்கும் நன்கு அதை அறிந்திருக்கின்றார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கூட கூட்டணி போறவங்க எல்லா கூட்டணி கட்சியும் இன்னைக்கு எந்த நிலைமைக்கு ஆயிருக்குது அப்படின்றத இந்த பீகார் தேர்தல் மூலம் இன்றைக்கு மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். காங்கிரஸ் கூட எல்லாம் எந்தெந்த கட்சியெல்லாம் கூட்டணி போதோ அந்தந்த கட்சி கட்சியெல்லாம் அந்த காங்கிரஸ் கட்சியோடு சேர்ந்து இன்றைக்கு மூழ்குகின்ற ஒரு நிலைமைதான் இன்றைக்கு நாம் இந்திய நாடு முழுவதும் பார்க்கின்றோம். எனவே ராகுல் காந்தி மீது மக்கள் நம்பிக்கை இழந்திருக்கின்றார்கள், காங்கிரஸ் கட்சியின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்திருக்கின்றார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பீகார்ல அறுபத்தோரு தொகுதியில போட்டியிட்டு வெறும் நாலு தொகுதியில தான் அவங்க முன்னிலை என்ற நிலைமையில இருக்குது. இன்னும் அந்த நாலு தொகுதி இருக்குமான்றது போக போகத்தான் தெரியும். ஏன்னா அந்த அளவிற்கு காங்கிரஸ் மீது மக்கள் நம்பிக்கை இழந்திருக்கின்றார்கள், ராகுல் காந்தி மீது மக்கள் நம்பிக்கை இழந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு நம்முடைய இந்திய நாட்டை வழிநடத்துவதற்கும் இன்றைக்கு உலக நாடுகளிலிருந்து நம்முடைய நாட்டை பாதுகாக்கின்ற ஒரே பிரதமர் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தான், பாரதிய ஜனதா கட்சி தான். இதுதான் இன்னைக்கு இந்த நாட்டுல வளர்ச்சி திட்டங்களை உருவாக்க முடியும். இன்னைக்கு மத்த மத்த கட்சிகள்லாம் இன்னைக்கு வளர்ச்சி திட்டங்களை உருவாக்க முடியுமான்னா நிச்சயமா இல்லை.
இன்றைக்கு பொய்யான பிரச்சாரங்களை மக்களிடத்திலே இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார். Congress கட்சியாகட்டும், திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும், இன்றைக்கு பொய்யான பிரச்சாரங்களை மக்கள் மத்தியிலே முன்னிறுத்தி அதன் மூலம் தேர்தலிலே எப்படியாவது வெற்றி பெற்று விட முடியாதா என்ற ஒரு பகல் கனவை அவர்கள் கண்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி நம்முடைய மக்களுக்கு, இந்திய நாட்டுடைய வளர்ச்சிக்கு, ஒவ்வொருடைய மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி முக்கிய பங்காற்றும், மக்களுடைய நம்பிக்கை பெறும், மக்களுடைய ஆதரவோடு மகத்தான வெற்றியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் மீண்டும் புதுவை மாநில மக்களுடைய ஆசியோடு நிச்சயம் வெற்றி பெறும் என்பது உறுதி. எனவே எந்த வகை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்த பீகார் மக்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
புதுச்சேரியில தேர்தல் புதுச்சேரியில தேர்தல் வரும்போது இந்த பீகார் தேர்தலோட வெற்றி வந்து தாக்கத்தை ஏற்படுத்துமா? கடந்த சட்டமன்ற தேர்தலோட புதுச்சேரியில கூடுதலான தேசிய ஜனநாயக கட்சி சார்பில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா பீகாருடைய தேர்தல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் புதுவை மாநிலத்திலும் எதிரொலிக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா கடந்த காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கட்சியுடைய தலைவராக மரியாதைக்குரிய என்ஆர்ஐயோடைய தலைமையிலே இந்த அரசாங்கம் தேர்தலில் எந்தெந்த வாக்குறுதியை மக்களுக்கு கொடுத்தோமோ அந்தந்த வாக்குகளை கிட்டத்தட்ட தொண்ணூத்தைந்து சதவீத வாக்குறுதிகளை இன்றைக்கு நிறைவேற்றிருக்கிறது. அதை மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். நீங்க உங்களுக்கு நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் திரு நாராயணசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தாரு. அவருடைய அமைச்சரவையில நானும் அமைச்சராக இருந்தேன். எந்தெந்த அளவிற்கு அன்றைய கஷ்டப்பட்டோம்னு நல்லாவே தெரியும். ஐந்தா அந்த ஐந்தாண்டு ஆட்சி காலத்துல பாண்டிச்சேரி கிட்டத்தட்ட பதின பதினைந்து ஆண்டுகள் பின்னோக்கி சென்றது. ஒரு முதலமைச்சராக இருந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய முதலமைச்சர் ரோட்ல இறங்கி ஒரு எதிர்கட்சி போல போராட்டம் செய்யக்கூடிய ஒரு நிலைமை தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இருந்தது. எங்களெல்லாம் ரோட்ல உட்கார வச்ச பெருமை ஒரு அமைச்சர்களை, சட்டமன்ற உறுப்பினர்களை எல்லாத்தையும் ரோட்ல கொண்டு போய் உட்கார வச்ச பெருமை திரு நாராயணசாமி அவர்களை சாரும். இதெல்லாம் மக்கள் மறந்துல்ல, மக்கள் நல்லா தெரியும் அவருடைய நிர்வாக திறமை என்ன, மரியாதைக்குரிய என்ஆர்ஐயாவுடைய நிர்வாக திறமை என்ன, பாரதிய ஜனதா கட்சியினுடைய புதுவை மாநிலத்திற்கு கொடுத்திருக்கிற இந்த ஐந்தாண்டுகளில் கொடுத்திருக்கிற சலுகை என்ன, என்னென்ன சலுகை எல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு மக்களுக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னு நிச்சயம் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் என்னென்ன சலுகை மக்களுக்கு கிடைச்சது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த மக்களுக்கு எந்தெந்த சலுகை எல்லாம் கிடைச்சிருக்குது அப்படி இருந்து பட்டியல் போட்டா இன்னைக்கு எந்த திட்டங்களும் தடைவிடாமல் எல்லா திட்டங்களும் நிறைவேற்றி இருக்கிறோம். புதிய திட்டங்களை இன்னைக்கு அமல்படுத்திருக்கிறோம். ஏற்கனவே இருக்கிற திட்டங்களுக்கு வந்து நிதி கொடுத்திருக்கிறோம். இன்றைக்கு எல்லா வகையிலும் அனைத்து தரப்பு மக்களுக்குமான திட்டங்கள் இன்றைக்கு இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கத்தின் மூலமாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது தொடர்ந்து நடைபெறும்.
நீங்க நல்லாட்சின்னு சொல்றீங்க. இந்த ஆட்சி எல்லா துறையிலையும் ஊழல் நிறைந்த ஆட்சி. இப்ப நீங்களும் வந்து கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேல பினாமி பேர்ல, அதாவது உங்க மனைவி பேர்ல வருமானம் அதிகமா உங்க மீது குடியரசுத் தலைவர் புகார் அளிச்சிருக்காரா?
அதாவது வந்து அதாவது கோயபல்ஸ் பிரச்சாரத்தை ஒரு பொய்யர் என்பதை, நாராயணசாமி ஒரு பொய்யர் என்பதை இதன் மூலம் இன்றைக்கு வந்து நிரூபிச்சிருக்கோம். அவர் ஒன்றும் புதுசா ஒன்றும் சொல்லிடல. அதாவது இன்னைக்கு வந்து இப்ப என்னுடைய என்கிட்ட சொத்து இருக்குதுன்னு சொன்னா இன்னைக்கு வருமான வரித்துறைக்கு முறையாக தாக்கல் செய்யப்பட்டு என்னுடைய சொத்துக்களுடைய என்னுடைய வருமானம் என்ன, எந்த முறையில வருமானம் வருது அப்படின்றத தாக்கல் செய்துதான், எலெக்ஷன் கமிஷனுக்கு தாக்கல் செய்துதான் இன்றைக்கு அந்த சொத்துக்கள்லாம் வாங்கப்பட்டிருக்கு. எந்த சொத்தும் பொய்யாவோ இல்லது யாரையும் இது பண்ணியோ தவறுதலாவோ அந்த சொத்துக்கள் வாங்கப்படலை. நேர்மையான முறையில நியாயமான முறையில அந்த சொத்துக்கள் அனைத்து வாங்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு அதனுடைய மதிப்புகளை அவர் வந்து கூட குறைச்சி சொல்றாரு, ரொம்ப கூடுதலா சொல்லி ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில திசை திருப்பணும்னு பாக்குறாரு. மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அவர்கிட்ட நான் கேட்டுக்கிறேன், இன்னைக்கு அவர் எதையும் நான் சட்டப்படி சந்திக்க நான் தயாராக இருக்கின்றேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல.
அதாவது அதை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட் எல்லாம் முறையா ரிஜிஸ்ட்ரேஷன்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறோம். நான் இன்கம் டேக்ஸ்ல தாக்கல் பண்ணியிருக்கிறேன். இந்த அதனுடைய வருமானம்லாம் எப்படி வந்ததுன்னு நான் இன்கம் டேக்ஸ்ல தாக்கல் பண்ணியிருக்கேன். நான் ஒவ்வொரு தேர்தலில் போனேன், பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் போது கூட என்னுடைய சொத்து விவரங்களை தாக்கல் பண்ணிட்டு தான் நான் பாராளுமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறேன். நான் இதை எதுவும் மறைச்சு நான் எதுவும் பண்ணலையே. இப்ப சார் ரைட், நான் அவர் நான் கேட்கிறேன், இன்னைக்கு அவர் பாகூர்ல கிட்டத்தட்ட நூத்துக்கு மேற்பட்ட ஏக்கர் நிலம் வாங்கியிருக்கிறாரு, பினாமி பேர்ல வாங்கியிருக்கிறாரு. இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள்ல சொத்து வச்சிருக்கிறாரு. அவருக்கு எங்க இந்த சொத்து வந்தது? இன்னைக்கு நான் வந்து ரியல் எஸ்டேட் தொழில் பண்றேன், விவசாயம் பண்ணேன், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் வச்சிருக்கிறேன், நான் எல்லா தொழிலும் பண்றேன், எனக்கு தொழில் இருக்குது. நாராயண மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி என்ன தொழில் பண்றாரு? அவருக்கு என்ன வருமானம்? அவருக்கு எப்படி சொத்து வருது? அவங்க புள்ள பேர்ல எப்படி சொத்து வருது? அவங்க சம்மந்தி பேர்ல எப்படி சொத்து வருது? அவங்க மருமக பேர்ல எப்படி சொத்து வருது? அவங்க பொண்ணு பேர்ல எப்படி சொத்து வருது? எப்படி பாகூர்ல நூத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர்ல நிலம் வச்சிருக்கிறாரு? இதெல்லாம் அவங்ககிட்ட ஆதாரத்தோட சந்திக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். அந்த ஆதாரங்கள்லாம் நான் கிடைச்ச பிறகு உங்க ஆதாரத்தோட சந்திக்கிறேன். நான் ஏன் ஏன் அதை நான் பிரஸ் மீட் சந்திக்கலைன்னு சொன்னா இன்னைக்கு கேட்டதால இதை சொல்றேன். இது ஆதாரத்தோட நான் மீண்டும் உங்களுக்கு நான் சந்திக்கிறேன். எந்த சொத்தும் என்னை பொறுத்த வரைக்கும் நேர்மையான முறையில நியாயமான முறையில வாங்கப்பட்டிருக்கு. நான் பிறக்கும் பொழுதே விவசாயியுடைய மகனா நிலச்சுவாந்தாரா தான் இந்த இந்த புதுவை மாநிலத்துல நான் பிறந்தேன். நான் ஒன்றும் ஒன்றும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நான் இந்த அரசியலுக்கு வரல. நாங்க பிறக்கும் போதே நிலச்சுவாந்தாரா இருந்தோம். அந்த அடிப்படையில் தான் அரசியலுக்கு வந்து ம- மக்களுக்கு சேவை செய்யணுன்ற அடிப்படையில் தான் வந்தோம். இன்னைக்கு சேவை செஞ்சிருக்கணும். அந்த நம்பிக்கையில தான் இன்றைக்கு மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். இன்னைக்கு என்னைக்காவது அவர் நேர்மையான முறையில பாண்டிச்சேரியில தேர்தலை சந்திச்சு என்னைக்கு அவர் ஜெயிச்சு வந்திருக்கிறார்?
அதனால வந்து அவர் ஏன் போன தேர்தலில் சந்திக்கல, அவர் முதலமைச்சர் வந்து ஏன் போன தேர்தலில் சந்திக்கல? மக்கள் உன் மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள். நீ சொல்றதெல்லாம் பொய்ன்னு மக்களுக்கு நல்லா தெரியும். இதெல்லாம் அதிகப்படுத்தி மிகைப்படுத்தி பொய்யான செய்திகளை இப்ப எப்படி ஓஷோர்னு சொன்னாங்களோ, வாக்கு திருட்டுன்னு ராகுல் காந்தி சொன்னாரோ, ராகுல் காந்தி கிட்டே பொய்ய சொன்னவர் அவரு. மக்கள் மத்தியில ராகுல் காந்தி கிட்டே பொய்யா டிரான்ஸ்லேட் பண்ணி சொன்னவர். அப்போ அவருடைய வார்த்தை எந்த அளவு உண்மை இருக்குன்றதை நீங்க மக்கள்கிட்டே நான் விட்டுறேன்.
சிபிஐ விசாரணைக்கு நான் தயார். எந்த நான் கோடியா சொத்து வாங்கிட்டா சிபிஐ விசாரணைக்கு தயார்.
இப்ப இன்னைக்கு எலெக்ஷனை பத்தி தான்
ஆகவே நீங்க விசாரணை
இல்ல இல்ல நான் நானும் சிபிஐ விசாரணைக்கு தயார்.
நியூஸ் விட்டுருங்க. அடுத்தபடியாக இன்னொரு தகவல்
நாங்களும் எல்லாத்துக்கும் நான் சட்டப்படி சந்திக்க தயாராகிறோம். நாங்களும் சிபிஐ விசாரணைக்கு தயாரு. அவர் யாருகிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் யாருகிட்ட வேணாலும் கம்ப்ளைண்ட் நியாயமான முறையில நேர்மையான முறையில எங்க தரப்புடைய வார்த்தை சொல்றதுக்கு நாங்க தயாரா இருக்கோம்.
இல்ல சார், முன்னாள் முதலமைச்சர் தான் இப்படிதான் ஒவ்வொரு குற்றச்சாட்டு சொல்லுவாரு.
அதை விட இப்ப வருகிற ஒரு நிமிஷம் இல்ல, இன்னொரு தகவல் இருக்கு.
ஆனா எந்த ஒரு ஆதாரமும் காட்ட மாட்டாரு. அது போல நீங்களும் சொல்றது எதுவும் இப்ப கேள்வி கேட்டதுனால பதில் சொல்றீங்களா?
இன்னொரு இருப்பா, இன்னொரு தகவல் இருக்குது எலெக்ஷன் பத்தி நிகழ்ச்சி. இன்னைக்கு வந்து நாளைக்கு, அதான் நாளைக்கு நாளைக்கு அதை பத்தி நீங்க வேற ஒரு இதில் வச்சுக்கலாம்.
எலெக்ஷன் பத்தி கேள, நான் தனியா சொல்றேன். நான் தனியா சொல்றேன்.
இப்ப நாளைக்கு வந்து அண்ணாமலைஜி அவர்கள் மதிப்பிற்குரிய முன்னாள் தமிழகத்தினுடைய தலைவரும் எங்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்ட ஒரு தலைவர் அண்ணாமலைஜி அவர்கள் நாளைக்கு புதுவைக்கு வர இருக்கிறார். எங்களுடைய அதாவது சன்வேவில் வந்துட்டு ஒரு பிஎல்ஓ ஒன்னு உடைய ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருக்கு. அது முடிஞ்ச உடனே ராஜ்பவனுடைய பிஎல்ஏ டூ உடைய நிகழ்ச்சி செண்பகா ஹோட்டல்ல நடக்க இருக்கிறது. அதற்கடுத்து மணவெளியுடைய பிஎல்ஏ டூ நிகழ்வு தவளக்குப்பத்திலே ஒரு திருமண மண்டபத்திலே நடக்க இருக்கிறது. இந்த எங்களுடைய தலைவர்கள்லாம் அந்த பிஎல்ஓ உடைய பிஎல்ஏ ஒன்னுடைய செயல்பாடுகளையும் பிஎல்ஏ டூ எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும், இந்த பிஎல்ஓ ஆபீசர் கூட உங்களுக்கு எப்படி செயல்பட வேண்டும், எப்படி வந்து வாக்காளர்கிட்ட சென்று அந்த முறைப்படி நம்மளுடைய வாக்கை எப்படி எல்லாம் தவறான வாக்குகளை புறந்தள்ளி நேர்மையான வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருக்கு. அதுக்கு எங்களுடைய அண்ணாமலைஜி அவர்கள் நாளை காலை பதினோரு மணியிலே வருகிறார். அவர்களுக்கு மிகச்சிறப்பான நாங்கள் வரவேற்பு கொடுத்து இந்த நிகழ்வை தர செய்ய இருக்கிறோம். இன்றைக்கு எங்களுக்கு ஒரே பதில், எங்களுடைய வெற்றியை தான் நீங்கள் எதிர்கட்சிகளுக்கு நாங்கள் பதிலாக சொல்லி இருக்கிறோம். இன்னும் நாங்கள் புதுவையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவர்கள் பொய்யும் பொருட்டும் என்ன சொன்னாலும் அதையெல்லாம் தகர்த்தெறிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் கொடுத்து இந்த புதுவையை காப்ப வளமாக எடுத்து செல்வதில் எங்களை விட சிறந்தவர் யாரும் இல்லை என்பதை நாங்கள் நிச்சயமாக புதுவை மக்களுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த என்டிஏவோட அரசாங்கத்தை மிகச் சிறப்பான அரசாங்கம் இப்ப செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்க உலக இந்தியாவில் வேறு எங்கும் இல்லாம வெள்ளை அரிசி போடுவது இந்த இந்தியாவில் புதுவையில் மட்டும்தான். அதை கேட்டு நாங்கள் பெற்ற பெருமை எங்களுடைய என்டிஏ அரசாங்கத்துக்கு சேரும். ஆகையால் எங்களுடைய ரேஷன் கடை திறக்கவில்லை என்ற ஒரே குற்றச்சாட்டில் தான் நாங்களுடைய வெற்றி வாய்ப்பை நாங்கள் பாராளுமன்றத்தை இழந்தோம். இப்பொழுது அதற்காக பிறகு ஏறக்குறைய ஆயிரத்துக்கு அதாவது ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறோம். இன்னும் ரெண்டு மூணு மாதத்திற்குள்ளே நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாக்க இருக்கிறோம். எங்களுடைய பாரத பிரதமர்கள் வர இருக்கிறார். அதற்கு பிறகு நாங்களுடைய பாலம் ராஜீவ்காந்தி இந்திரா காந்தி மேம்பாலம் செஞ்சிருக்கிறோம். இங்க கடலூருக்கு மிகப்பெரிய அறுநூற்றி லட்சம் கோடியில விரிவாக்கத்தை செய்ய இருக்கிறோம். நம்மளுடைய காலாப்பட்டிலிருந்து இப்பொழுது அதனுடைய செயல்பாடுகள் எல்லாம் இன்னும் சிவாஜி செலவில் செய்ய இருக்கிறோம். எண்ணற்ற நலத்திட்டங்கள் புதுவையில் வர இருக்கிறதை நம்மளுடைய பாரத பிரதமர் வந்து நிறைய விஷயங்களுக்கு அடிக்கல் நாட்ட இருக்கிறார். மிகப்பெரிய வளர்ச்சி பாதையிலே புதுவை செல்லும். நீங்கள் வந்து நாங்கள் எதிர்கட்சிகளுக்கு இந்த பொய்யான குற்றச்சாட்டுகளுக்கு எல்லாம் எங்களுடைய பதிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நாங்கள் சொல்லி மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் என்று சொல்லி இந்த வந்திருந்த அத்தனை ஊடக நண்பர்களும் எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லுகிறோம். எங்களுடைய வெற்றியை நாங்கள் எதிர்பார்க்காத இவர்கள் பொய்யும் புரட்டுக்கும் மக்கள் பீகார் மாநிலத்தில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கார்கள். ஒரு சம்மட்டி அடியை கொடுத்திருக்கிறார்கள். அதே வகையிலே நாங்கள் இருபத்தி ஆறுகளையும் கொடுத்து இந்த புதுவை மக்களுடைய ஆதரவோடு நாங்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைவோம் என்று சொல்லி வந்திருந்த அனைவருக்கும் எங்களுக்கு நன்றி சொல்கிறோம்.
இலாக்கா தருவாரா மாட்டாரா? இவ்வளவு மரியாதை
நன்றி முடிச்சிடலாம். இந்த இந்த நிகழ்வு இதோடு முடிப்பதில் அதுவும்
Sir, S
இது குறிப்பா இது எலெக்ஷன் தேர்தல்
ஒரு இது
sir S R
தேர்தலுக்கான பிரஸ் மீட்.
எலெக்ஷனுடைய வெற்றி.
இது இது பிரஸ் மீட் டைவர்ட் ஆயிடும், தனியா சொல்றாங்க.
S R சம்பந்தமா sir sir S R S R sir தலைவரே தலைவரே எஸ்ஏஆர் எஸ்ஏஆர் தான்.
சொல்லிட்டேன். எஸ்
நாராயண- முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வீடு வீடா சென்று கையெழுத்து வாங்கிட்டு இருக்காரு.
இல்ல இது வர இது
ஓட்டு திருட்டு எடுபடலன்னு சொல்றீங்க, அது நான்
அவரு வாங்கினதுக்கான ரிசல்ட் பாத்தீங்கல்ல நீங்களே. நாங்க என்ன போய் இப்ப
இல்ல, பீகார் போய் வாங்கினாரு அவர், வீடு வீடா பாண்டிச்சேரி தானே வாங்குறாரு நாராயணசாமி சார்.
அதாவது அவரு வீடு வீடா போய் வாங்கினாலும்
பிரஸ் ஐயா இல்ல இல்ல அவர் வீடு வீடு அவருக்கு எங்கேயும் போட மாட்டாங்க.
நெல்லித்தோப்பு தொகுதியில போயிட்டு வீடு வீடா வாங்கிட்டு இருக்காரு, எல்லாருமே கையெழுத்து போட்டுட்டு தான் இருக்காங்க.
நீ பாரு, அவர் வாங்கின தெரியும் உங்களுக்கு இருபத்தாறு.
நீங்க சொல்லுங்க சார்.
இப்போ எலெக்ஷன் சம்பந்தமா என்ன சொல்றாங்க,
அவரு அதாவது எஸ்ஐஆர் பத்தி எஸ்ஐஆர் பத்தி
ஒரு பை ஒரு பைட்ஸ் ஒண்ணு இருக்கு.
அது எடுத்துக்கிறோம். இதோ நாராயணசாமி சார் பத்தி சொல்ல வர்றாரு.
ஜி ஜி கிட்ட ஒண்ணு
அதாவது வந்து அவர் ஒரு பொய்யர் என்பது மக்களுக்கு நல்லா தெரியும். அவரு எல்லா ஊர்லயும் ஊர் ஊரா போய் புதுவை மாநிலம் முழுவதும் கையெழுத்து இயக்கம் நடத்தினாலும் மக்களுக்கு நன்றாக தெரியும் இவர் பொய் சொல்றாரு. ஏதோ முன்னாள் முதலமைச்சரா இருந்துட்டாரு வந்து கேட்கிறாருன்றதுக்காக மக்கள் கையெழுத்து போடுறாங்க, அதுதானே தவிர அதனால இவர் வந்து இப்போ இந்த இந்த ஓட்டு திருட்டு இந்த இது இதெல்லாம் மக்கள் மத்தியில் எடுபடாது எடுபடாது. பொய்யான ஒரு தகவலை சொல்லி பொய் பிரச்சாரம் பண்ணி இன்னைக்கு Congress கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் இன்றைக்கு இந்த ஆட்சிக்கு எதிர்ப்பா எல்லாத்தையும் செய்யணும்னு நினைக்கிறாங்க. அது எடுபடாது, புதுவை மாநில மக்கள் மத்தியில் எடுபடாது.
சார், இலாக்கா கொடுப்பாரா மாட்டாரா சார் முதலமைச்சர்?
இன்னும் ரெண்டு மாசம் தான் சார்
ரெண்டு
அது நான் வேற ஒரு வேற ஒரு
இருக்கு. பாதி ஏதாச்சும்
மாசம் இல்ல சார்,
இதுல உங்களுக்கு பதில்
கையெழுத்து வாங்கி
ரெண்டு அவர் அதிருப்தியில
சொல்றேன்.
கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இருக்காரு. இல்ல, அமைச்சர் எந்த அணியில இருக்காருன்ற ஒரு அதிருப்தியில இருக்கிற ஒரு தகவல் அது கொடுப்பாரா மாட்டாரா சார்?
வேற ஒரு பதில் சொல்றேன் உங்களுக்கு வேற ஒரு இதுல சொல்றேன். இது வந்து எலெக்ஷன் சம்பந்தமான பிரஸ் மீட்.
இல்ல இல்ல சார், இல்ல ஒரு வார்த்தை சார், ரெண்டு மாசம் தான் இருக்கு.
ஒவ்வொரு தடவையும் தலைவர் சொல்றாரு, கொடுக்குறேன் வாங்கி கொடுக்குறேன் வாங்கி கொடுக்குறேன்றாரு.
ஒரு தடவை இதுதான் சொல்றீங்க. இல்ல, முதலமைச்சர் அவர் எந்த அணியில இருக்காருன்னு கேக்குறாங்க.
அது எப்ப சொல்ல மாட்டாரு.
இல்ல, அவர் மணியா இல்ல பாஜக கட்சியா முதலமைச்சர் கேட்கணும்.
சார், சார்லஸ் மார்டின் பிடிஎம் இல்லைன்னு சொன்னீங்க
அந்த கேள்வி நீங்க அவர்கிட்ட கேட்கணும்.
இல்ல இல்ல, அவர் அதனாலதான் கொடுக்காம இருக்கிறாரு.
சார்.
அது அவர்கிட்ட கேட்கணும்.
Sir, Charles Martin B team இல்லைன்னு உங்க சட்டமன்ற உறுப்பினரே அவர் போட்ட பட்டாசு பாக்ஸ் பணம் மறைச்சு கொடுத்திருக்காரு.
ஆமா.
இதுக்கு எப்படி பதில் சொல்றீங்க? அது கள்ள உறவா என்ன சார்?
யார் கொடுத்தது? யார் மறைச்சு கொடுத்தது நம்ம சொல்லவே இல்லையே. அப்ப யார் கொடுத்தாங்க, யார் சொன்னாங்க? யார் கொடுத்தாங்க, யார் சிகரெட், யார் ஒட்டி கொடுத்தாங்க, யார் சொன்னாங்க?
அப்போ சார்லஸ் மார்டின் உங்கள்கிட்ட உறவு இருக்கு.
இல்ல, எல்லாம் கிடையாது. யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் பேசலாம், பேசுறதெல்லாம் கிடையாது. அவர் முதல்ல பிஜேபி இருந்தாரு, அன்னைக்கு பிஜேபி பிஜேபி.
இல்ல, உங்க மேல நடவடிக்கை.